சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். நன்னாள் விண்ணப்பம். திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2734, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 800, சோபகிருது தைத்திங்கள் 25ஆம் நாள், பொது ஆண்டு 2024 பிப்ரவரி 8ஆம் நாள் வியாழக்கிழமை 13ஆம் பிறை காலை 10 மணி வரை. உத்திராடம் விண்மீன் நாளை அதிகாலை 2 மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 645வது திருக்குறள். சொல்லுக சொல்லை பிரிதோர் சொல் அச்சொல்லை வெல்லும் சொல் இன்மை அறிந்து. தைத்திங்கள் சுறாவடிவ மகர வீடு திருவான்மியூர் மூன்றாம் திருமுறை. கண்ணாரும் நுதலாய்கதிர் சூழொளி மேனியின் மேல் என்னார்வென் பொடி நீர் அணிவாயெழில் வார்பொழில் சூழ் தின்னார்வன் புரசைத் திருவான்மியூருரையும் அண்ணா உன்னை அல்லால் அடையாதெனதாதரவே. வியாழக்கிழமை திரு இரும்புளையாகிய ஆலங்குடி இரண்டாம் திருமுறை. சுற்றார்ந்தடியே தொழுவீரிது சொல்லீர் நற்றாள் குழலங்கையொடும் உடனாகி எற்றே இரும்பூளை இடங்கொண்ட ஈசன் புற்றாடறவோடென் பூண்ட பொருளே. ஏனாதி நாயனார், பட்டினத்தார், ஆளவந்தார், கரபாத்திரம் சிவபிரகாச சுவாமிகள், கொங்கணர், ஞானசுந்தர பிரம்மம், சுகபிரம்மரிசி, திருச்சி குன்றிமணி சுவாமிகள் ஆகிய அருளாளர்களோடும் தருமபுரம், திருநீலக்குடி, கூவம், திருவீழிமிழலை, திருவிற்கோலமாகிய கூவம் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய கடைகுள வடிவ உத்திராடம் விண்மீன் மூன்றாம் திருமுறை. முந்தினான் மூவருள் முதல்வனாயினான் கொந்துலார் மலர் பொழிற்கொளிர் கூகமேவினான் அந்திவான் பிறையினான் அடியர் மேல்வினை சிந்துவான் உறைவிடம் திருவிற்கோலமே. சிவஞான போதம். அவனவள்ளது எனும் அவை மூவினைமிகின் தோற்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதாம் அந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்புணவல் தீபம் 85. நித்திரை தடை மீறிடில் கைகால் போர்த்து நிசியிடை பூவனை துயில்வார் ஒத்துரா இவையில் கிடையும் அப்பியக்க ஊனுமிஞ்ஞனம் இதமினில் தித்தரையோ நித்திரை மிகில் பாயும் எரிகொடும் பசிமிகில் கரியும் சித்தமே வேண்டா என்ற சொல்லன்றோ தெரியுமோ அவர்க்கவை மிகலான். அந்தாதி. ஆதிசிவப்பிரகாசரருளினால் சோதியாம் சுடர் தூய பொன்னடி நீதியாய் நினை நேயம் தில்லையுள் ஓதியுள்க உணர்வு உற்ற நன்குறவே என ஓதி துதித்து வணங்கி போற்றுகின்றோம். சிற்றம்பலம்.